திருத்தணியில் யூடியூப் பார்த்து வெடிமருந்து தயாரித்த 6 பேர் கொண்ட கும்பலை கைது செய்த போலீசார் அவர்களில் பதிவேடு குற்றவாளி ஸ்டாப்லர் பின்களை சாப்பிட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருத்தணி பகுதியில் தனிப்படை போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த திருத்தணி காசிநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த சூர்யா, அருண்குமார் ஆகியோர் போலீசாரை கண்டதும் இருவரும் தப்பிக்க முயன்றனர். அவர்களை சுற்றி வளைத்து பிடித்து விசாரணை செய்தபோது அருண்குமார் செல்போனை போலீசார் சோதனை செய்தபோது அதில் திருத்தணி பகுதியைச் சேர்ந்த சஞ்சய்குமார் வெடிமருந்து தயாரித்து அதை வெடிக்க செய்த வீடியோ இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து சூர்யா, அருண்குமார், சஞ்சய் குமார், ஸ்ரீ ஏழுமலை, சிவிராஜ் ஆகிய 6 பேரை சந்தேகத்தின் பேரில் விசாரணை செய்தபோது விசாரணையில் சஞ்சய்குமார் பல்வேறு குற்ற சம்பவங்கள் ஈடுபட்டு சிறைக்கு சென்று கடந்த சில நாட்களுக்கு முன் சிறையில் இருந்து வந்தது தெரிய வந்தது. இதை அறிந்த சஞ்சய்குமார் காவல் நிலையத்தில் இருந்து ஸ்டாப்லர் பின்னை எடுத்து சாப்பிட்டார். இதையடுத்து சஞ்சய்குமாரை போலீசார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர்.